என் அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். My V three ad அப்படின்னு சொன்னாவே எல்லாருக்கும் ஒரு பரபரப்பு பத்திக்கும். ஏன்னா வாழ்வா சாவாங்கக்கூடிய ஒரு போராட்டத்துக்கு நடுவே நம்ம வந்து ஆரம்பத்துல போட்ட நிலவரம் வேற, இப்ப இப்ப போட்டுக்கிட்டு இருக்கிற நிலவரம் வேற. அது மட்டும் இல்லாம ரிலீஸ் ஆகி வெளியே வந்தாக்கா நான் என்ன செய்ய போறேன்ட்டு அதோட மெயின் எம்டி சக்தி ஆனந்தன் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அந்த பேட்டி விவரத்தை நான் என் வாயாலே சொல்ல போறேன். அதுக்காக நீங்க ஆர்வமா ஆஹ் இந்த வீடியோ நீங்க பார்த்து முடிச்சுட்டு நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்க கமெண்ட் ஏதாவது சந்தேகம் இருந்தா எனக்கு கமெண்ட்ல தெரிவிங்க. நண்பர்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கு வந்து நண்பர்களே பரிமாறிக்கிறாங்க தகவலை அப்படிங்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு வட்டத்தை நான் ஏற்படுத்தி கொடுத்துருக்கேன் டிட்டு சேனல்னு. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. அதாவது மைவி த்ரீயோட எம்டி சக்தி ஆனந்தன் இப்ப ஜெயில இருக்கிறாரு. அவருக்கு ரெண்டு பெயில் கிடைச்சது, வாய்ப்பு கிடைச்சது. ரெண்டுமே பத்தொன்பது இருபத்தி ஆறு ஜூலைல அவருக்கு ரெண்டுக்குமே வெளியே வர முடியல. அப்படி என்னங்க அவர் தப்பு செஞ்சிட்டாரு? நல்லது செய்யறவங்க எல்லாம் தப்பு தப்பு அதாவது தப்பு செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு உள்ள புடிச்சு போடுறது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய வியூவர்ஸ், அதனுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய கேட்கிறாங்க. இவங்க வந்து ஒரு தனி சேனலை உருவாக்கி அதுல விளம்பரம் பாக்குறது மூலமா அவங்களுக்கு வந்து பணத்தை கொடுத்திருக்கிறாரு. அதாவது விளம்பரம் பாக்குற அந்த மக்களுக்கு பணத்தை வந்து விளம்பர நிறுவனங்கள்ட்ட இருந்து வாங்கி கொடுத்திருக்கிறாரு. அதுவும் இல்லாம சில சில டாஸ்க் வச்சிருக்கிறாரு. ஆரம்ப நிலை, அதாவது பேசிக் பிளான், கோல்டன் பிளான், அந்த பிளான் எல்லாம் ஒவ்வொரு பிளானுக்கு நம்ம வந்து அப்கிரேட் பண்ணும்போது நம்ம வந்து ஒரு சில அமௌண்ட்டை கட்டி நம்ம வந்து அப்கிரேட் பண்ற மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாம அவருடைய ஹெர்பல் ப்ராடக்டை வாங்கி நம்ம யூஸ் பண்ணோம்னாக்கா உடம்புக்கு நல்லது, வெளியில வித்தாலும் நமக்கு லாபம் கிடைக்கும்னு சொல்லிட்டு அதையும் வித்தாரு. அது இல்லாம கொஞ்சம் அமௌண்ட்டை வாங்கிட்டு அவருக்கு வந்து இன்வெஸ்ட், அதாவது இன்னும் சொல்ல போனா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து நல்ல பெனிஃபிட் பண்ணி கொடுத்தாரு. இதெல்லாம் வந்து குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம், அதாவது யூஓடபிள்யூ அதிகாரிகள் கைது பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்து அதுக்கு ஆதாரம் நான் பல தடவை நான் சொல்லியிருக்கேன். ஸ்ரீநிதி ஆனந்த் அப்படிதான் அவருங்கிறவர் தான் வந்து இவரை பிளாக்மெயில் பண்ணி கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ரூபாய் வந்து முதல்ல வாங்கி அதுக்கப்புறம் ஐம்பது கோடி ரூபாய் பேரம் பேசுனதா சொல்றாங்க. இவருக்கு எந்த அளவுல வந்து இப்ப இருக்கிறாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். கோவை மாவட்டத்துல அவினாசியில இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இதுல வந்து முக்கியமா நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர் அதாவது ஆஹ் ஸ்ரீநிதி ஆனந்த் தான். இவர் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு அடிப்படையில வந்து போலீஸ் வந்து சரியான கிடுக்கிப்பிடி போட்டிருக்கிறாங்க. இவரை தூண்டி விட்டது யாருங்கிறதா வெட்ட வெளிச்சத்துக்கு இனிமே வரப்போகுது அப்படிங்கிறதான் சொல்றேன் நானு. இப்போ ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்கு அவரை பெயில்ல வெளியே கொண்டுட்டு வரதுக்கு அத்தனை முயற்சியும் அவருடைய வக்கீல், அவங்களுடைய குமாஸ்தாக்கள், அவங்களுடைய எம்டி பொறுப்புல இருக்கக்கூடிய எட்டு பேரு, அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க, அரசியல் பிரமுகர்லாம் ஏற்படுத்தி பண்ணியிருக்காங்க. அதுக்கான கேஸ் ஃபைல்ஸ் தயார் நிலையில இருக்கு. அதுக்கான வந்து முன்ஜாமீனுக்காக ஃபைலை வந்து இந்த மாசம் இந்த முடிஞ்சிருச்சு இல்லையா, நாளைக்கு முப்பத்தி ஒண்ணு மூணாம் தேதி நாலாம் தேதி வாக்குல அதை இது பண்ண போறாங்க, கேஸை வந்து தாக்கல் பண்ண போறாங்க மீண்டும் பெயில்ல எடுக்கிறதுக்கு. ஒருத்தவங்க சொல்றாங்க ஆகஸ்ட் மாசத்துக்குள்ள சொல்லியிருக்கிறாங்க. அதே ஆகஸ்ட் பதினாறு பதினேழுங்கிறத வந்து மெர்ஜின் இது பண்ணியிருக்காங்க. ஏன்னா பதினஞ்சு சுதந்திர தினமா இருக்கனால பதினாறு பதினேழுல வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ ஒருவர் குறிப்பு சொல்லியிருக்கிறாரு, அவரோட வக்கீல்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, திரும்பவும் சொல்லியிருக்கிறாரு. நான் அதை வீடியோவை நான் அவரோட வாய்ஸை வந்து நான் வீடியோவாவோ வாய்ஸாவோ போட நான் யோசிச்சுட்டு நானே தான் சொல்லலாம்னு ஆசைப்படுறேன். மக்களே, மக்கள் சக்தியாக உருவெடுத்து மக்கள் பணியாற்ற வருகின்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம எங்களுக்கு எதிரா, எனக்கு எதிரா யாரெல்லாம் புகார் கொடுத்தீங்களோ, ஆன்டி பர்சன் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்க எல்லாம் அரவணைச்சு ஆஹ் செல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. இவர் ஒரு தீர்க்க தரிசியா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்குது. சோ உயர்ந்த பதவி நான் கொடுத்துருக்கேன்னு நினைக்காதீங்க. ஏன் அவருடைய கண்டென்ட் கரெக்ட் தான். அந்த லெவல்ல இருந்து மனுஷன் எந்த தொய்வும் இல்லாம எந்த தளர்வும் இல்லாம இன்னைக்கு ஜெயில இருந்துகிட்டு பேட்டி கொடுக்குறாரு. நான் வருவேன், ஆஹ் வந்து நான் தருவேன் அப்படிங்கிறாரு. அதாவது நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். அவருடைய டாஸ்கே அதான், தாரக மந்திரம். அந்த மக்கள் எல்லாமே என்னுடைய கமெண்ட்ஸ்ல அதான் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் ஆரம்பத்துல வந்து அவரோட ப்ராடக்டை பத்தி தப்பா பேசினேன். ஆனா கடைகள் நடந்துகிட்டு இருக்கு, வியாபாரம் நடந்துகிட்டு இருக்குது. பணம் கட்டினவங்களுக்கும் இந்த விளம்பரம் பார்த்தவங்களுக்கும் பணம் பெண்டிங் இருக்குது. கிட்டத்தட்ட ஆறு கோடி ரூபாய் பெண்டிங் இருக்குதுங்கிறத ஒரு முக்கியமான செய்தியை இந்த வீடியோல நான் பதிவு பண்றேன். அது பதினாறாம் தேதி வந்தாருனாக்கா உடனடியா மக்களுக்கு கொடுக்க முடியும். மூணு மாசம் பாக்கியை ஃபர்ஸ்ட் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சோ அவர் வரணுங்கிறது தான் என்னுடைய ஆசையும். அந்த நம்மளுடைய my V three ad பார்க்கக்கூடிய விளம்பரதாரர்கள், இன்னும் சொல்ல போனா வியூவர்ஸ், அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு சந்தோஷம் அளிக்கக்கூடிய வீடியோவா இந்த வீடியோ இருக்கும். அடுத்த வீடியோ ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வீடியோ தான் இருக்கும். புதிய புதிய செய்திகள் நமக்கு வந்துகிட்டு இருக்கிற பட்சத்துல, அதாவது மைவித்திரியில நான் வந்து விளம்பரம் போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால, விளம்பரம் பத்தி சம்பந்தமா வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம வந்து என்னைக்கும் வந்து உப்புச்சப்பு இல்லாம போயிடாது. புதிய புதிய விஷயங்களை நான் வாங்கி தான் உங்ககிட்ட நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்காக பதினாறு பேர் வந்து மைவித்திரியோட ஆட் பார்க்கக்கூடியவங்க, உயர் பதவியில இருக்கிறவங்க எனக்கு நட்பு ரீதியா செய்திகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்கிறத தமிழக மக்களை மைவித்திரி பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் உங்க அனைவருக்கும், அது மட்டும் இல்லாம டிடி சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கக்கூடிய மைவித்திரி நண்பர்களே, சொந்தங்களே, உங்க எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறது தான். டிடி சேனல் எப்பவுமே உண்மையை சொல்லணும், உறக்க சொல்லணும், அடிச்சு சொல்லணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமா தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்கள் புதிய சிந்தனையுடன் அடுத்த எபிசோடில் இன்னும் காரசாரமா சொல்ல காத்துக்கிட்டு இருக்கு. கேட்க தயாரா இருக்கீங்களா? நன்றி.